சார், ரொம்ப வருஷம் பொறுத்து மறுபடியும் நடக்கிறீங்க. எனக்கு புரிஞ்சு போச்சு சார், எனக்கு புரிஞ்சு போச்சு. சொல்லவே இல்லையே. சம்சார ஆஸ்பத்திரி இல்லையா?
ஒரு லெட்டர் எழுதுறத பத்தி விவரம் பண்ணிட்டு இவன் வேற.
சார், மேனேஜர் உங்களை கூப்பிட்டார்.
Good morning sir.
Morning.
கூப்பிட்டீங்களா?
Yes mister Anand, நம்ம பிரான்ச் ஆபீஸ்ல அதிகப்படுத்துற சம்பந்தமா டிஸ்கஷனுக்கு முதலாளி வர சொல்லியிருக்காரு. அதனால நீங்க இன்னைக்கே மெட்ராஸ் போய் ஆகணும். இந்த ஃபைல்ஸை நல்லா படிச்சு பாருங்க.
நான் இது வரைக்கும் ஹெட் ஆபீஸ்க்கு போனதில்ல, நம்ம முதலாளியும் சந்திச்சதில்ல. முத முதல்ல அவரை பார்க்க போறோமே, அவர் எப்படி இருப்பாருன்னு நிஜமாக கொஞ்சம் விட விட நடுங்குது சார்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
இல்ல, அது நம்ம முதலாளியோட நீங்க அடிக்கடி ட்ரங்கால பேசும்போது உங்க முகத்தை நான் கவனிச்சிருக்கேன்.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, கொஞ்சம் படபடன்னு பேசுவார், அவ்வளவுதான். ரொம்ப தங்கமான மனுஷன்.
Good morning sir.
Good morning.
நான் திருச்சி பிரான்ச் ஆபீஸ்ல இருந்து வந்திருக்கிறேன்.
ஓஹோ, நீங்க?
என் பேர் ஆனந்த். இந்த பிரான்ச்சஸ் அதிகரிக்கிற விஷயமா நேர பார்த்து பேசணும்னு சொன்னீங்களா? டிஸ்கஷனுக்காக எங்க ஆபீஸ் ப்ரொபோசல்ஸ் கொண்டு வந்திருக்கிறேன். ஏன் சார் என்ன அப்படி பாக்குறீங்க?
மிஸ்டர் ஆனந்த், இதுக்கு முன்னால் நான் உங்களை எங்கேயோ பார்த்திருக்கேன்.
என்னையா? என்ன பார்த்துருக்க முடியாது சார்.
நிச்சயமா பார்த்திருக்கேன்
சார். நான் மெட்ராஸுக்கு வரதே இதான் முதல் தடவை.
நானும் திருச்சிக்கு வந்ததில்லை. இருந்தாலும் என்னுடைய ஞாபக சக்தியில் நான் தவறுனதே கிடையாது.
அப்போ நீங்க என்ன போல வேற யாரையாவது பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அப்போ ரெண்டு பேருடைய முகச்சாயல் ஒரே மாதிரியா இருக்க முடியும்னு சொல்றீங்களா?
இருக்கக்கூடாதா என்ன சார்? இது உங்க அப்பா போட்டோ தானே?
ஆமா.
நீங்க அசல் உங்க அப்பா மாதிரியே இருக்கீங்களே.
ஓ, அப்பாவும் பிள்ளையும் ஒரே மாதிரியா இருக்கலாம் இல்லையா? மிஸ்டர் ஆனந்த், கொஞ்சம் உட்காருங்க, வந்துடுறேன்.
சார் இது
I said sit down.
ஏங்க ஆபீஸ்ல இருந்து எப்போ வந்தீங்க?
ஹலோ, ஆமா நான் தான் டாக்டர் பேசுறேன். எது தலைவலியா? இதுக்கு ஒரு டாக்டர் கன்சல்ட் பண்ணுமா? அது ஒரு எம்பிபிஎஸ். ரேடியோவை திருப்பு, மத்த ஒலிபரப்ப கேளு. அதான் எதாவது மாத்திரை சொல்றேனப்பா, ரெண்டு முழுங்கு. டெம்பரேச்சர் நூத்தி ரெண்டா? இன்னும் வெயில சொல்றியா உடம்பு சொல்றியா? என்ன இன்னைக்கு வெயில நூத்தி ரெண்டு தான். ஆ சாயங்காலம் டெஃபினட்டா வரும். ஆமா ஓகே. வாடா சட்டநாதா. என்ன
டாக்டர், என் பிள்ளையுடைய முகச்சாயல் எங்களை மாதிரியே இல்லைன்னு நான் அடிக்கடி சொல்லுவேன் இல்லையா?
நீ சொல்ல மாட்ட, உளருவ.
டாக்டர், நான் என் பிள்ளையுடைய முகச்சாயல் மாதிரியே உள்ள ஆளை நான் இன்னைக்கு சந்திச்சேன்.
அதனால சந்தேகமா? கிராக் இன் the mirror English படம் பார்த்தியா? அதை பார்த்துட்டு வந்து அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ நீயா கற்பனை பண்ற. அறிவு கெட்டவனா அறிவு கெட்டவன. அதெல்லாம் அங்கடா, இங்க கிடையாது.
டாக்டர், நான் சீரியஸா சொல்றேன், ரெண்டு பேருடைய முகச்சாடையும் ஒரே மாதிரி இருக்கு.
You doubting Thomas. பெற்றோர்கள் சாயலே இல்லாத பல குழந்தைகளை நானே பார்த்திருக்கேன். இதெல்லாம் இயற்கையினுடைய வினோதப்பா.
ஆனா டாக்டர்
பாரு, உனக்கு சட்டநாதன் பேர் வச்சது தப்பு, சந்தேகநாதன் வச்சிருக்கணும். இது பாருடா, எங்கிட்ட சொன்னதோட நிறுத்திக்க. கண்ணா பின்னான்னு வெளியில போய் பின்னாத்திக்கிட்டு இருக்காத. அது இருக்கட்டும், இந்த ரேஸ் ரிசல்ட் கவனிச்சா? கேர் விஜயா குதிரை வின்னடிச்சிட்டே.
எனக்கு இதுக்கு விளக்கம் தேவை டாக்டர்.
சட்டநாதா, ஓ நெஞ்சுக்குள்ள துடிக்கிறது உன் இதயம் தான். நான் சந்தேகப்படுறவனுக்கு விளக்கம் மட்டும் இல்லடா, விமோசனமே கிடையாது. ஆமா,
என்னுடைய சித்திரவதையை நீங்க புரிஞ்சுக்கவே முடியாது.
என் வேதனை நீ தெரிஞ்சுக்கலையே. ஏண்டா வரும்போது வாச வழியா தானே வந்த? அங்க புதுசா பெருசா ஒரு கார் நிக்குதே, ஏதுன்னு கேட்டியா? நீ கேட்டியாடா? பத்து மினிட் இருந்தது, நான் வாங்கிவிட்டேன்ப்பா. எல்லாம் நல்லாதான் இருக்கு. ஆனா பழைய எஜமான விசுவாசம் இருக்கும் போல் இருக்கு. ஸ்டார்டிங்ல மாத்திரம் கொஞ்சம் டான்ஸ் ஆடுது, அதர்வைஸ் ஓகே.
ஜோக் அடிக்கிற நேரம் அது.
அதுக்குன்னு தனி நேரமா அப்படியே ஃப்ளோ வரும்.
எனக்கு வர கோபத்துக்கு உங்களை அப்படியே கொலை பண்ணிடலாம் போல இருக்கு.
நான் செத்து பிழைச்சவன்டா, எமனை பார்த்து சிரிச்சவன்டா.
டாக்டர், என்னுடைய சந்தேகம் சரிதான்றதை நான் சீக்கிரமே நிரூபிக்கிறேன்.
என்ன சார் இது திடீர்னு போட்டோ எடுக்கிறீங்க? முதலாளியோட உத்தரவு சார். ஓஹோ, அப்ப கொஞ்சம் இருங்க. முதலாளி என்னடான்னா பேசிட்டு இருக்கும் போதே பாதியில வெளியே போயிட்டாரு. நீங்க திடுதுப்புன்னு போட்டோ எடுக்கிறீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல சார். அது எனக்கும் புரியல.
ஒரே குழப்பமா இருக்கா?
எனக்கு ஆயிரத்தி எட்டு கவலைகள். அதனாலதான் பேசிட்டு இருந்த போது பாதியில போயிட்டேன். போயிட்டு இருந்த போது நடுவுல திடீர்னு ஒரு ஐடியா, நம்ம கம்பெனி இம்ப்ரூவ்மெண்ட் விஷயமா ஒருத்தர் வெளிநாட்டுக்கு அனுப்பலாம் முடிவு பண்ணியிருக்கேன். அது ஏன் நீங்களா இருக்கக்கூடாது?
ஏன் sir? Thank you thank you.
அதனாலதான் போட்டோ எடுக்க சொன்னேன்.
ஓஹோ,
ஆமா மிஸ்டர் ஆனந்த், உங்களுக்கு சொந்த ஊரே திருச்சி தானே?
ஆமா சார், திருச்சி தான்.
நினைச்சேன் நினைச்சேன்.
அப்போ இந்த பேப்பர்ஸ் எல்லாம்?
அதெல்லாம் நாளைக்கு பார்க்கலாம். அது வரைக்கும் ஏதாவது ஒரு நல்ல ஹோட்டல்ல தங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணு.
Yes sir.
நீங்க ரெண்டு பேரும் போகலாம்.
Very good sir. இது அப்ப நான் வரேன் சார்.
ஏன் ஒண்ணுமே பேச மாட்டேன்றீங்க? சாயந்தரத்துல இருந்து ஒரு மாதிரியா இருக்கீங்களே.
நான் சரியா தான் இருக்கிறேன்.
பதில் சொல்ற விதமே சரியா இல்லையே.
நான் ஏதோ யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன்.
எதை பத்தி
சொல்றேன் சொல்றேன், உங்ககிட்ட சொல்லித்தான் தீரணும்.
Excuse me sir.
S,
இந்த போட்டோ கொடுத்துட்டு போலாம்.
வாங்கி. நம்ம தொழிற்சாலையை விரிவுபடுத்துற விஷயமா தான் இவ்வளவு நேரம் பலமா யோசனை பண்ணிட்டு இருந்தேன். அது சம்பந்தமா திருச்சி பிரான்ச் ஆபீஸ்ல இருந்து ஒருத்தனை வர வச்சிருக்கிறேன். பிரில்லியன்ட் சாப். அவன் போட்டோ தான், அதை பாரு. சாந்தா, அவனை ட்ரைனிங்காக வெளிநாட்டுக்கு அனுப்ப போறேன். என்ன கொஞ்சம் பண செலவாகும், இருந்தாலும் பின்னால பலன் இருக்கும் இல்லையா? பையன் எப்படி இருக்கான்? நல்லா இருக்கான்ல? என்ன Shantha? Very good very good. ஏன்பா அவரை சௌரியமான இடத்துல தங்க வச்சிருக்கீங்களா?
Yes sir.
எங்க தங்கி இருக்கிறாரு?
Hotel Swagat.
Hotel Swagat. Room number என்ன?
Four nought six.
Four nought six. சரி, அவர் நல்லா கவனிச்சுக்க, நீ போகலாம்.
Yes sir.
என்னங்க இது?
என்னமோ சாந்தா, எனக்கு இன்னைக்கு சாப்பாடே பிடிக்கல. ஒரு சினிமாவுக்கு போகலாம் போல தோணுது, நீ வர்றியா?
இல்லைங்க, எனக்கு தலை வலிக்கிற மாதிரி இருக்கே.
ஓகே, அப்ப நான் மாத்திரம் போயிட்டு வரேன். நாளை காலையில டிஃபன் சாப்பிடுறதுக்கு அவனை வர சொல்லியிருக்கிறேன். எல்லாம் பிரமாதமா தயார் பண்ணி வைக்கணும். ஓகே?
கோபால், ஐயா எங்க?
என்னம்மா இப்பதானே கார்ல போனாரு,
ஆஹா, இங்க இருந்த டெலிபோன் டைரக்டர் எங்க காணோம்?
அங்கதானே இருந்துச்சு,
இந்த வீட்டுல எதுவும் வச்ச இடத்துல இருக்காது. டைரக்டர் கிடைச்சதா?
அதுதாங்க தேடிக்கிட்டு இருக்கேன்.
இங்க டைரக்டரை காணோம், மாடியில இருக்க டைரக்டரியில தேவையான பக்கத்தை காணோம். ஹலோ, என்கொயரியா? ஸ்வாகத்தோட நம்பர் கொடுங்க. எஸ், கொஞ்சம் சீக்கிரமா கொடுங்க. ஆ சொல்லுங்க. Eight two zero two seven. Thank you. Hotel ஸ்வாகத்தா? எனக்கு room number four zero six வேணும். எஸ், ஆமா.
ஹலோ,
ஹலோ, யார் பேசுறது?
நான் தான் ஆனந்த் பேசுறேன்.
ஓஹோ, நான் உங்க முதலாளியோட மனைவி பேசுறேன்.
வாங்க சார் வாங்க, உங்க மனைவி தான் பேசுறாங்க.
எனக்கு தான்
என்ன பேச்சே காணோம்? என்ன உங்களுக்கு தெரியலையா? உங்களுக்கு பழக்கமான குரல் தான் சாந்தா. உங்களை நம்பி நான் ஏமாந்தது போதும். தயவு செய்து என் வாழ்க்கையில குறுக்கிடாதீங்க. நாளைக்கு நீங்க என் வீட்டுக்கு வரதா கேள்விப்பட்டேன். நாளைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே உங்களை பார்க்க நான் விரும்பல.
என்ன சார், என்ன விஷயம்?
தவளைதான் தான் வாயால கெடுது, பொம்பளையுமா?
நம்ம ஆபீஸ் விஷயமா எப்ப டிஸ்கஸ் பண்ணலாம்?
நீங்க அடுத்த தடவை மெட்ராஸ் வரும்போது அதை பத்தி பேசலாம். இப்ப நீங்க போகலாம்.
ஆனந்த், உங்களை இதுக்கு முந்தி எங்கேயோ பார்த்திருக்கேன்னு சொன்னேன்ல, இப்பதான் தெரியுது. உங்க முகச்சாயல் அப்படியே என் பிள்ளைக்கு இருக்கு.